சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு மாறுறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் பகவான் வந்து கட்டன்றது அவரும் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு மாறுறார். இதெல்லாம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் இத்தனை கிரகங்கள் உட்காரும் போது, அதாவது உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடம் சொல்கிறது வந்து பாக்கியஸ்தானம். பொதுவாக பாக்கியஸ்தானம் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ திருமண தடையானவங்களுக்கு இப்போ நம்ம என்ன கேட்குறோம், திருமண பாக்கியம் கிடைக்குமா? இதே குழந்தை பாக்கியம் தடையானவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், புத்திர பாக்கியம் கிடைக்குமா? அதே மாதிரி சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், சொந்த வீடுக்கு போகக்கூடிய வா வாய் பாக்கியம் கிடைக்குமா? ஏன்னா இது எல்லாமே ஒன்பதாம் இடம் ஒரு கிரகம் வலுக்கும் பொழுது அந்த கிரகம் நமக்கு வந்து நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுப்பான். அப்போ உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் ஏழாம் தேதிக்கு மேலே தனுசு ராசிக்கு போகிறார். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடத்துடைய கடைசி மாதம். அப்போ இந்த டிசம்பர் மாதம் மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகிறார் அப்படி பார்த்தீங்கன்னா, மேச ராசி, மேச ராசியாதிபதி அதாவது யாருன்னா செவ்வாய் பகவான். மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் தான் உங்கள் ராசி அதிபதி. அப்போ இன்னைக்கு இந்த செவ்வாய் பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா, பொதுவாக உங்களுடைய ராசியாதிபதி உங்கள் ராசியிலே தான் உட்காந்துருக்கிறார். அதாவது விருச்சக ராசியில் உட்காந்துருக்கிறார். செவ்வாய் பகவானுக்கு ரெண்டு வீடு உண்டு, மேச ராசி, விருச்சக ராசி. அப்போ இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாய் பகவான் தான் சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார். அப்போ சொந்த வீட்டில் உட்காந்துருக்கக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு காலம். ஏன்னா நம் அதாவது தன்னுடைய ராசிக்கு அதிபதி தன்னுடைய வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார் அப்படின்னா இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி பார்த்தீங்கன்னா இது எத்தனை தேதி வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிசம்பர் மாதம் ஏழு தேதி வரைக்கும், அதாவது முதல் ஒரு வாரம். அப்போ அந்த முதல் அதாவது ஒரு வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏழு நாள் அப்படின்னு பார்க்கும்போது மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆயுள் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால செவ்வாய் பகவான் கண்டிப்பாக ஹெல்த்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா மேச ராசிக்கு மேக்சிமம் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மூணு பிரச்சனை நான் சொல்லலாம். அதில் முதல் விஷயம் என்னென்னா பல்லுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் பிரச்சனை. ரெண்டாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா குடல் சார்ந்த பிரச்சனை. மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது எலும்பு தேய்மானம். இது மூணுமே கண்டிப்பாக அதாவது மேச ராசிக்கு இப்போ உண்டு. இந்த மூணு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஹெல்த்து வந்து ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறார், சாரி எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறார் தன்னோட சொந்த வீட்லேயே. அப்படி இருக்கும்போது உடல் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக ஓரளவுக்கு அந்த ஏழு தேதி வரைக்குமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அப்போ அந்த ஏழு தேதிக்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னா அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார், குருவோட வீட்டுக்கு போகிறார் தனுசு ராசி. அப்போ அந்த ஏழாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் செவ்வாய் போய் தனுசு ராசியில் உட்காரும்போது பாக்கியஸ்தானத்தில் உட்கார்றார். அற்புதமான ஒரு இடம். அப்போ உங்களுக்கு வந்து ஏழு தேதிக்கு மேலே பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு பாருங்க, அதாவது இந்த மனை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, இடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம், அது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும் ஏழாம் தேதிக்கு மேலே முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் இன்னைக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருமே உங்கள் ராசியில், அதாவது உங்கள் ராசி அதிபதி இன்னைக்கு செவ்வாயோட வீடுன்னு சொல்லக்கூடிய இன்னொரு வீடு சொன்னோம் பார்த்தீங்களா, விருச்சகம், அங்கே தான் உட்காந்துருக்கிறார். அப்போ அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அதாவது தனக்காரகனும் மாங்கல்யக்காரன் ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் போய் உங்களுக்கு இங்கே எங்கே உட்காந்துருக்கிறாரு? எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ அந்த எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா இன்னைக்கு செவ்வாயோட இணைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்போ வந்து சுக்கிர பகவான் எட்டில் போய் உட்காரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா ஏழாம் இடத்துக்கு அதிபதி எட்டாம் இடத்துல போய் உட்காரும்போது மாங்கல்ய பலம் கண்டிப்பாக உங்களுக்கு பெருகும். ஏன்னா உங்களுக்கு கலஸ்தரக்காரகனே சுக்கிரன் தான். அப்போ அந்த கலஸ்தரக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து கட்டன்றது ஏழாம் இடத்துக்கு அதிபதி எட்டாம் இடத்துல போய் உட்காரும்போது திருமண தடை உள்ள மேசராசிக்காரங்களுக்கு அதாவது இந்த ஒரு டைமில் திருமண வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இது எத்தனை தேதி வரைக்கும் பார்த்தா இருபது தேதி வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இருபது தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் போய் பார்த்தீங்கன்னா அவரும் ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறாரு. எங்கே? தனுசு ராசிக்கே போயிடுறாரு. அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது ஒரு அணியிலிருந்து இன்னொரு அணிக்கு அப்படியே எல்லாம் போகிற மாதிரி எல்லாமே விருச்சக ராசியிலிருந்து ஒவ்வொரு கிரகங்கள் பார்த்துட்டு அப்படின்னா இன்னைக்கு அடுத்தடுத்தது பார்க்கும்போது முதல்ல பார்க்கும்போது உங்களுக்கு எத்தனாம் தேதியில் இன்னைக்கு ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் போய் கட்டன்றது தனுசு ராசிக்கு போகிறார். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டன்றது வந்து பதினாறாம் தேதி சூரியன் வந்து கட்டன்றது அவர் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு மாறுறார். அடுத்தது இருபதாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு மாறுறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் பகவான் வந்து கட்டன்றது அவரும் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு மாறுறார். இதெல்லாம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு பொதுவாகவே உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போய் இத்தனை கிரகங்கள் உட்காரும்போது அதாவது உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடம் சொல்கிறது வந்து பாக்கியஸ்தானம். பொதுவாக பாக்கியஸ்தானம் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா இப்போ திருமண தடையானவங்களுக்கு இப்போ நம்ம என்ன கேட்குறோம், திருமண பாக்கியம் கிடைக்குமா? இதே குழந்தை பாக்கியம் தடையானவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், புத்திர பாக்கியம் கிடைக்குமா? அதே மாதிரி சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், சொந்த வீடுக்கு போகக்கூடிய வா வாய் பாக்கியம் கிடைக்குமா? ஏன்னா இது எல்லாமே ஒன்பதாம் இடம் ஒரு கிரகம் வலுக்கும் பொழுது அந்த கிரகம் நமக்கு வந்து நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுப்பான். அப்போ உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் ஏழாம் தேதிக்கு மேலே தனுசு ராசிக்கு போகிறார். அப்போ ரெண்டு விஷயம், ஏழு தேதி வரைக்கும் ஹெல்த்துக்கு நல்லாயிருக்கும், ஏழு தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்க அப்படின்னா அதாவதுன்றது வளர்ச்சிக்கு நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட இந்த சுயத்தொழில் செய்துட்டு இருந்த இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதாவது சாதிக்கக்கூடிய வாய்ப்புன்னு வச்சுக்கலாம். ஏதோ ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுத்துருவார். அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் இப்போ வந்து எங்கே இருக்கிறாருன்னா உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும்போது இப்போ புதன் பகவான் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். கல்விக்காரகன், அதாவது படிப்புக்கு அதிபதி கல்விக்காரகன் உங்களுக்கு ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ ஏழாம் இடம் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கலஸ்தரஸ்தானம். அப்போ திருமண சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் இப்போ நிறைய உங்களுக்கு யோசனைகள் தோணும். அதாவது இங்கே பண்ணலாமா, இங்கே பண்ணலாமா, இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இல்லை நம்ம சொந்தத்தில் பொண்ணு கிடைக்குமா, வெளியில் கிடைக்குமா, இல்லை நமக்கு வந்துட்டு இல்லை கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாமா, இல்லை இதையே நமக்கு பெட்டராக இருக்குமா, அதாவது மைண்டு வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக அது ஒரு குழப்பத்திலேயே இருக்கும். ஏன்னா புதன் பகவான் போய் உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால மைண்டு ஒரு நிலையில் இருக்காது. இதுக்கு அது பெஸ்ட்டாக இருக்குமா அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து யோசிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த லவ் பண்ணுறவங்க, காதல் செய்கிறவங்களுக்கெல்லாம், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக மனசு வந்து இப்போ ஒரு தடுமாட்டமாக இருக்கும். அதாவது அந்த மாதிரி ஒரு டைம் தான் இந்த ஒரு சுச்சுவேஷன் வச்சுக்கோங்களேன். அப்போ இதெல்லாம் தாண்டி அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு புதன் பகவான் வந்து ஆறாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா அடுத்தது விருச்சிக ராசிக்கு போகிறார். அந்த முதல் ஆறு தேதி வரைக்கும் புதன் பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருப்பார். அடுத்தது ஆறு தேதியிலிருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒம்பது தேதி வரைக்கும் அவர் விருச்சிக ராசியில் இருப்பார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ அந்த எட்டாம் இடத்துல போய் உட்காரக்கூடிய புதன் பகவான் நான் சொல்கிற மாதிரி ஆறு தேதியிலிருந்து இருபத்தொம்போது தேதி வரைக்கும் உட்காரும்போது, அதாவது மேக்சிமம் இப்போ நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு எட்டாம் இடத்துல தான் இத்தனை கிரகங்கள் நல்லா அமைஞ்சிருக்கிறதுனால இதெல்லாம் எந்த மாதிரி ஒரு வாய்ப்புன்னா ஹெல்த்துக்கு தான் நல்லது. ஏன்னா எட்டாம் இடம்னா ஆயுள் ஸ்தானம். அப்போ முழுக்க முழுக்க இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஹெல்த்து பிரச்சனைகள் எல்லாம் நிறைய குறையிறதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. அடுத்தது ஒன்பதாம் இடத்துக்கு மேக்சிமம் எல்லா கிரகம் போகிறதுனால உங்களுக்கு அடுத்தடுத்தது பார்த்துட்டுனா இந்த வளர்ச்சி பாதைகள் நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட தொட்டதை தொடங்கும், வச்சதை விளங்கும், எதிர்பார்க்கறது நடக்கும். அதாவது ஒரு சில விஷயம் இந்த பெண்டிங்கில் இருக்கிற காரியமெல்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் உங்களுக்கு எட்டாம் இடத்துல தான் இருக்கிறார், விருச்சிக ராசியில் தான் இருக்கிறார். அப்போ அந்த சூரியன் மாதகிரகன்னு சொல்லக்கூடிய ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் எட்டாம் இடத்துல தான் இருக்கிறார். அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை தேதி வரைக்கும், பதினாறு தேதி வரைக்கும் சூரியன் வந்து ஒரு எட்டாம் இடத்துல தான் இருப்பார். அடுத்தது நான் சொல்கிற மாதிரி அவரும் தனுசு ராசிக்கே மாறார். கட்டன்றது வந்து பார்க்கும்போது நவம்பர் இருபத்தி எட்டுலேயே அவர் வந்துட்டு உங்களுக்கு வக்கரத்திலிருந்து நிவர்த்தி அடைஞ்சிட்டார். அப்போ வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டார் அப்படிங்கும்போது என்ன பண்ணுவார்னா இயல்பு நிலைக்கு இப்போ வந்துட்டார் நவம்பர் இருபத்தி எட்டுலேயே. அப்போ சனி பகவான் முன்னோக்கி வரும்போது என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு வந்து இப்போ ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. ஏழரையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா மோசமான ஏழரை, அதாவது ஏழரை சனியில் விரைய சனி. அப்போ அந்த விரயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் வந்து சுப விரயங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அந்த சுப விரயம்ன்றது கிட்டத்தட்ட இந்த அசையா சொத்துக்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இப்படி இருக்கும்போது நம்ம வந்து எந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நம்ம பயன்படுத்தினா நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்மளுடைய இருக்கக்கூடிய வீடு நம்ம முறைப்படி வாஸ்துப்படி அமைஞ்சிருக்கா அது நீங்கள் ஒன்று பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்தா எந்திரிச்சோன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. சரிங்களா?
ஏன்னா எப்படி பார்த்தாலும் மேசராசிக்கு சாதகமான விஷயங்கள் எல்லாம் இருந்தாலும் ஆனால் பாதகமான விஷயன்றது ஒன்றே ஒன்று என்னென்னா, அதாவது இந்த ஏழரை மட்டும்தான். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் தானத்தில் சிறந்தது அன்னதானம், அந்த மாதிரி பண்ணிட்டு வாங்க. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நவகிரகத்தை சுற்றுங்க. ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த டிசம்பர் மாதம், அதாவது இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதம் உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். அடுத்தது உங்களுக்கு புத்தாண்டு பிறக்கும்போது நிச்சயமாக மேசராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுப்பாருன்றது நான் உங்களுக்கு புத்தாண்டு பலனில் சொல்கிறேன். ஆனால் இந்த இந்த வருஷத்துடைய கடைசி மாதம் உங்களுடைய வாழ்வாதாரம் நிச்சயமாக நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது போல் காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது போக நீங்கள் என்ன சொல்ல வரீன்றது கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.